வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் அமெரிக்கன் சென்ட்ஸ் பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து இது பார்த்தீங்கன்னா இது 5 சென்ட்ஸ் அதில் இருக்குது. பிறகு அந்த காசில் இருக்குது. பிறகு ஹெட்டும் காட்டுது, ரவுண்ட் ஹெட். பிறகு இது வந்து பார்த்தீங்கன்னா இது குவார்ட்டர் டாலர் என்று நினைக்கிறேன். இது 2012இல் இருக்குது. பிறகு இது குவார்ட்டர் டாலர், அது 25 சென்ட்ஸ். பிறகு இந்த நிறைய எல்லாம் காசு எல்லாம் அமெரிக்கன் சென்ட் வந்து நான் வாங்குகிற சாமான் நான் அமெரிக்காவில் வாங்கிட்டு பிறகு அமெரிக்கன் சென்ட்ஸ் வந்தது. நன்றி, வணக்கம்.